ஏ மாப்பிள, ஒன்றும் முடியலடா. டேய் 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 மாப்பிள, டேய் டேய் டேய், கீழே விழுமே.
மாப்பிள, மாப்பிள, என்னய்யா என்னய்யா?
டேய் டேய், குடிச்சல்ல.
ஐயோ,
டேய் குடிச்சல்ல, என்னை உக்கார வச்சு ஓட்டிட்டு வர்றியாடா?
என்ன நானாயா குடிச்சலையா?
டேய் டேய், என்னை உக்கார முடியலடா என்னால்.
வாயா வாயா,
டேய் முடியல. டேய் கீழே விழுற மாதிரி இருக்கிறா. டேய் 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 டேய், கீழே விழுந்துடா.
பாத்தியா தலை மேல
டேய் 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 டேய், கீழே விழுந்துடா.
ஏந்திரியா ஏந்திரியா, சைக்கிள்
முடியலடா. டேய் டேய், கீழே விழுந்த. டேய் கீழே விழுந்துடா.
சைக்கிள் ஏடியா, என்ன சைக்கிள் ஏடியா போற?
டேய் டேய் முடியலடா. டேய் டேய் மாப்பிள்ள முடியலடா. டேய் டேய் முடியலடா.
இந்த ஆளுயா குடிக்க தலைக்கு ஏந்திரியா ஏந்திரியா.
டேய் முடியலடா. டேய் டேய்
மாமா நீ மப்பாயிட்டா நான் கூட்டு போறேன்.
டேய் டேய், என்னை விட்டுட்டு போவாடா. டேய் டேய், என்னை தூக்குடா. டேய் முடியலடா. டேய் வாடா. டேய் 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 டேய்
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால்.
டேய், என்னை மீறி எவனும் இந்த இடத்த விட்டு போக முடியாதுடா. ஏய் ஏய் வாடா வாடா. ஏய் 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 பார்க்கலாம் வாடா.
ஏயா ஓரமா படுக்கக்கூடாதா? போற வரலில் நடு ரோட்ல படுத்து கிடக்க, எந்திரிச்சு ஓரமா படியா.
ஏய் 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 ஏய்
டேய் டேய் குடியார போயில இந்தடா, எந்திரிச்சு போய் ஓரமா போடுறா. நல்லா 5 நிமிஷம் தேராதாட்டங்குது, இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஏய் ஏய்
ஏய் எந்திரிச்சு ஓரமா போடுறா.
ஏய் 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 ஏய்.
ஏய்
ஓ ஓஹோ. அண்ணா அண்ணா, ஏ அண்ணா, டேய், ஓ எங்கடா? டேய் எந்திரியா, ஓ எந்திரியா, ஓ எந்திரிக்கிறியா? ஆ சரி இருக்கட்டும். உங்களை என்ன அது எங்கேயாவது தான்.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
ஏ தலைவரே, ஏந்திரி தலைவரே. இக்காலி பையில காலையிலே வந்து குடிச்சுட்டு படுத்துருக்கிறான் பாரு. தலைவரே, ஏ அண்ணா ஏந்திரா. டேய் ஏ குடிக்கிற பையில ஏந்திரா, குடிக்கிற பையில. ஏ வந்தது எதுவும் தேருமா?
ஆ, 100 ரூபாய்க்கு வந்தது கிடைச்சது லாபம். ஏய் உர்றா. ஏய் ஏய் உர்றா, ஏய் உர்றா, வேட்டி உர்றா. ஏய் ஏய்.
செங்கலை வச்சுட்டு போயிட்டானுங்க தலைக்கு. ஏட்டி 200 ரூபா மிஞ்சிருந்தது எனக்கு. பரவாயில்ல, இந்த செங்கலை வச்சுட்டு போயிட்டானுங்க. ஆ, 200 ரூபா வேஸ்ட்டு. ஏய் ஏய்.